Hello all, welcome to Divainme. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் நம்ம கமெண்ட்டில் கேட்டிருந்த ஒரு டவுட்டு தான். நான் எப்போவுமே வந்து kitchen counter top cleaning video போடும்போதெல்லாம் இந்த மாதிரி வந்து கேஸ் பைப் கனெக்ஷனுக்கு நடுவில் வச்சுருக்கீங்களே, அது ஒயிட் கலரில், அது என்ன சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அதை வந்து ஃபுல் டீட்டெயிலாக வீடியோவும் போட சொல்லியிருந்தீங்க. அந்த வீடியோ தான் இது. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாம் எப்போவுமே கவுண்டர் டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருப்போம். அது வந்து கீழே சிலிண்டருக்கும் மேலே வந்து அடுப்புக்கும் கனெக்ஷன் கொடுக்குற மாதிரி. அந்த ஹோல்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிவிசி பைப் எடுத்துக்கிட்டு கட் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சிலிண்டர் பைப்பையும் வந்து நல்லா அதுக்குள்ளே கனெக்ஷன் வர மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த மீதி இருக்கிற ஹோல்ஸில் ஒயிட் சிமெண்ட் இருக்குல்ல, அதை போட்டுட்டு கம்ப்ளீட்டாக அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றிட்டு எப்போ ஒவ்வொரு தடவை க்ளீன் பண்ணாலும் அடுப்பை அந்த கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணாலுமே சரி, தண்ணி வந்து அதுக்குள்ளே லீக் ஆக சான்ஸே கிடையாது. அப்போ வந்து நமக்கு கீழே பொருள் ஏதாச்சும் வச்சோம் அப்படின்னாலும், அதுக்கப்புறமா இந்த மாதிரி மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் அந்த டோர்ஸ் டேமேஜ் ஆகிறது, இந்த மாதிரி எல்லாமே ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த ஐடியாவை கண்டிப்பாக புதுசாக வீடு கட்டுறீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னதான் நம்ம துணியை வச்சு தொடச்சாலும் வாரத்துக்கு ஒரு முறை வந்து தண்ணி ஊற்றி கழுவுனா தான் கிச்சன் வந்து பிசு பிசுப்பு இல்லாமல் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ண மாதிரி நமக்கும் தோணும். இதில் வந்து என்ன ஒரு விஷயம் நம்ம முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா அந்த ஹோல்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பைப் வந்து லூஸாக வச்சு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இல்லைன்னா டைட்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் எடுத்து இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணும்போது அந்த ஹோல்ஸில் வந்து டைட்டாக பிடிக்கும். பிடிச்சிட்டு இந்த அடுப்புக்கு வந்து கனெக்ஷன் கொடுத்துருக்கோம்ல, அந்த இடத்துல வந்து கேஸ் லீக் ஆக ஆரம்பிச்சிரும். இதை மட்டும் நம்ம கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டா மட்டும் போதும். இந்த மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போது நம்ம மாடுலர் கிச்சன் பண்ணியிருந்தாலும் அந்த கபோர்ட்ஸோட டோர் எல்லாமே வந்து எதுவும் டேமேஜ் ஆகாமல் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். என்ன தான் வாட்டர் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ காஸ்ட்லியாக இந்த மாதிரி மாடுலர் கிச்சன் பண்ணிக்கிட்டாலும் நம்ம வந்து தண்ணி படாமல் பார்த்துக்கிறதுல தான் அதோட லைஃபே இருக்குது. நம்ம வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. புதுசாக வீடு கட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி கிச்சனில் வந்து செட் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.